ஹரே கிருஷ்ணா, நமஸ்காரம். Krishnamirtham அப்படின்ற தலைப்பில் ஸ்ரீமத் பாகவதத்தினுடைய பத்தாவது ஸ்கந்தத்தில் கிருஷ்ணருடைய லீலைகளை பற்றிய வர்ணனையை பார்த்து கொண்டிருக்கோம். நாம் ஒன்றாவது அத்தியாயம் பூமி தாயினுடைய வேதனைகள், அதற்கப்புறம் போய் பிரம்மதேவருடைய சேர்ந்து விஷ்ணுவினுடைய ஆ ஆக்ஞாவை பெற்றுக்கொண்டு வந்தார்கள் அப்படின்ற விஷயத்தை பார்த்தோம். அதற்கப்புறம் நடந்த விஷயங்களும் முதல் அத்தியாயத்தில் வருது. அவருடைய திருமணம் எப்படி நடந்தது, வசுதேவருக்கும் தேவகிக்கும் நடந்த திருமணம், அதில் கம்சன் எப்படி வெளிப்பட்டான், அவனுடைய குரோதம் எப்படி வெளிப்பட்டது அப்படின்ற விஷயங்களை பார்த்தோம். இப்போ இந்த ஒன்றாவது அத்தியாயத்தினுடைய கடைசி பகுதிகளில் இன்னும் அற்புதமான விஷயங்கள் வருது. அது என்னன்றதை கொஞ்சம் மேற்கொண்டு பார்ப்போம். அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, தன் மனைவியை திருமணமாகி சில மணி நேரங்கள் தான் ஆயிருக்கு. சில மணி நேரத்தில் திருமணமான தனது மனைவியை காப்பாற்றுவதற்கு கணவன் கண்டிப்பாக துடிப்பானே. இப்பொழுதுதான் திருமணமாயிருக்கு, அதற்குள்ள தன்னுடைய மனைவியினுடைய அண்ணன் அவன் என்ன பண்றான் அப்படின்னா, உடனே அவரை கொல்வதற்கு தயாராகி விட்டானே அப்படின்ற ஒரு பயத்தில் இருக்கார் நம்ம வசுதேவர். இந்த மாதிரியும் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு ஆதங்கம் அவருக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. அப்போ வசுதேவர் என்ன பண்றார், அவருடைய அவருடைய கடமை இல்லையா, அப்போ தன்னுடைய மனைவியை பாதுகாக்க வேண்டும், நான் மனைவியை எப்படியும் பாதுகாத்து விடுவேன் அப்படின்ட்டு சத்தியம் எடுத்து தானே திருமணம் பண்ணுறோம். இன்னைக்கு திருமணம் பண்ணும்போது என்ன நடக்கும், நாம் வந்து நம்மளுடைய அக்னிக்கு அக்னி ஏழு தான் சுற்றி வரோம். அக்னிக்கு முன்னாடி நம்ம வந்து சபதம் எடுக்கின்றோம். என்ன சபதம் எடுக்கிறோம்? வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி இவள் எனது மனைவி, வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி இவர் எனது கணவர், நாங்கள் இரண்டு பேரும் அடுத்து என்ன எடுத்துக்கிறோம், நாங்கள் இரண்டு பேரும் பகவானினுடைய சேவையில் ஈடுபடுவோம் அப்படின்ற ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்கின்றோம். ஆனாலும் இன்னைக்கு அந்த சங்கல்பத்தை மாறுகின்றோம், பண்ணுவதில்லை, அதெல்லாம் முன்னொரு பேச்சு. அப்போ என்னாச்சு, அந்த க மனைவியை பாதுகாக்க வேண்டுமே, மனைவியை பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றார் வசுதேவர். அப்போ என்ன பண்றார் அப்படின்னா, இங்கே அவன்கிட்ட வந்து தெரியப்படுத்துறார், கம்சனே இது வந்து நல்ல விஷயமா இருக்கா, நீ வந்து பெருமை மிக்க ஒரு அரசன், உன்னுடைய பேரும் புகழும் வந்து எல்லா லோகத்திலும் வந்து பேசப்படுது, அதுவும் திருமணமாகி சில மணி நேரம் ஆன உன்னுடைய தங்கையை வந்து காயப்படுத்துவது, வெட்டத் துணிவது ஒரு வீரச் செயலா அப்படின்ற விஷயத்தை அவர் முன்வைக்கின்றார். அப்புறம் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, அந்த அசரி சொன்னது என்ன, உனக்கு மிருத்யு வரப்போகிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் மிருத்யு வரத்தான் போகிறது, பிறந்த நபர்களுக்கு மிருத்யு கண்டிப்பாக வரும். ஜாத்தஸ்யஹி துருவோ மிருத்யுர் துருவம் மிருத்யஸ்ய அப்படின்னு பகவத்கீதை கிருஷ்ணர் சொல்றார். ஜாத்தஸ்ய துருவகோ மிருத்யுர், நம்ம பிறந்துட்டோம், ஜாத்தஸ்ய பிறந்துட்டோம் என்றால் துருவ கண்டிப்பாக, மிருத்யுச கண்டிப்பாக இறக்க வேண்டும். அப்ப இறப்பது என்பது உறுதி, பிறந்து விட்டோம், இறப்பது என்பது உறுதி. அப்ப இந்த வாழ்நாளில் இந்த பௌதிக உலகத்தை நாம் இருக்கும் நிலையில நமக்கு ஒரு உடம்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உடம்பு அழிந்து கொண்டே தான் இருக்கும். இந்த உடம்பினுடைய அழிவதற்காக நீர் வந்து ஏக்கம் கொள்ளலாமா கம்சா அப்படின்ற விஷயத்தை முதல்ல வைக்கிறார்.
ஆனால் அதெல்லாம் வந்து அங்கே ஏற்புடையதாக இருக்க போதா? அவன் குரோதத்தில் இருக்கின்றான். நாம் பார்க்கிறோம் அடிக்கடி என்ன அப்படின்னா, இதில் பகவத்கீதை கிருஷ்ணர் சொல்லக்கூடிய விஷயம்தான். எப்பொழுது நமக்கு வந்து கோதம் வருகிறதோ, குரோதாத் பவதி சம்மோகா, குரோதாத் பவதி சம்மோகான்னா என்ன? குரோதம் வந்து விட்டால் என்ன நடக்கும்னு தெரியவே தெரியாது நமக்கு. என்ன வேணா பண்ணுவோம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் நம்ம தமிழில் ஒரு பழமொழி சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான். அப்போ அவனுக்கு குரோதம் அதிகமாக இருக்கின்றது. அப்போ கம்சனால் இதை வந்து தாக்கு பிடிக்க முடியல. அதெல்லாம் எனக்கு தெரியாதா? எனக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் என்னை எப்படி இவருடைய புதல்வன் கொல்ல முடியும் அப்படின்னு அவனும் வந்து ரொம்ப ரொம்ப இதாக இருக்கான். என்ன சொல்றது, கண்டிப்பாக இருக்கான். நான் கண்டிப்பாக அவரை வந்து கொலை செய்ய போகின்றேன் அப்படின்ற விஷயத்தில் அவன் இருக்கான். அவன் எப்படி இது சொல்லப்பட்டிருக்குன்னா, பரீட்சித் மகாராஜ் கேட்ட கேள்விக்கு இங்கே சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றார், எப்படி ஒரு திருடனா இருக்கிறவன் தன்னுடைய திருட்டு வேலையில் ஈடுபட வேண்டும்ன்ற ஒரு வைராக்கியத்தில் இருக்கானோ அதே மாதிரி இருந்தானா கம்சன். என்ன விஷயம் அப்படின்னா, திருடர்கள் இருக்காங்க. திருடர்களுக்கு நல்லா தெரியும் நாம திருடல் செய்வது தவறுன்ட்டு. திருடர்களுக்கு நல்லா தெரியும் நாம் என்னைக்காவது மாட்டிக்கொள்வோம் என்று. ஆனாலும் திருட்டு வேலையில் ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கார்கள். அப்போ அதே மாதிரி தான் கம்சனுக்கு நன்றாக தெரியும் நாம் இறக்கப் போகின்றோம், எப்படியோ இறந்துதான் ஆகணும், பிறந்தாச்சு. ஆனாலும் கம்சன் என்ன பண்றான் அப்படின்னா, இல்லை நான் எப்படி விட்டு கொடுப்பேன், அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு இன்னும் கோபம் அதிகமாகுது. இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் கோபம் அதிகமாகாச்சு அவனுக்கு. இப்போ வசுதேவர் யோசிக்கிறார், ஏதோ சொல்லி பார்த்தோம், தத்துவங்களை சொல்லி பார்த்தோம், உன்னுடைய தந்தை உன்னுடைய தங்கை உன்னுடைய குடும்பத்திற்கு தான் இழிவு பெயர் வந்துவிடும், அதனால இதெல்லாம் வேண்டாமே கம்சா அப்படின்னு அதையும் சொல்லி பார்த்தாச்சு, கேட்பதற்கு தயாராக இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? இப்போ ஏதாவது ஒரு இதுதான் வந்து அடுத்த விஷயம் விஷயம் என்ன, நம்ம இதில் பார்ப்போம் இல்லையா, நம்ம வந்து ஏதாவது வழியில் எப்படியாவது அவரை காப்பாற்றி விட வேண்டும் அப்படின்ற எண்ணம். அடுத்து என்ன பண்ணுறார், அவர் கம்சன்ட்ட ஒரு டீல் பேசுகிறார். என்ன டீல்? உங்களுக்கு எனக்கும் ஒரு டீல் வச்சுப்போம் அப்படின்னு ஒரு டீல் பேசுகிறார் க வசுதேவர். என்ன டீல் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, யார்கிட்ட பிரச்சனை, தேவகியிட பிரச்சனை இல்லை, தேவகியினுடைய எட்டாவது குழந்தை மட்டும்தான் உங்களை கொல்ல போகுது. உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எல்லா குழந்தையுமே வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒவ்வொரு குழந்தையும் பிறக்க பிறக்க நான் வந்து உங்களுக்கு அர்ப்பணித்து விடுவேன். நீங்கள் என்ன பண்ணணுன்றதை நீங்கள் பண்ணிக்கோங்க, நான் வந்து அதை தலையிட மாட்டேன். இப்போ அந்த என்னுடைய மனைவியை விட்டு விடுங்கள் அப்படின்ற விஷயத்தை சொல்கிறார் அவர். அப்போ கம்சனுக்கு முதல்ல என்ன சிந்தனை அப்படின்னா, ஒரு விஷயம் யோசிக்கிறான் அவன், இவர் சொல்வதை நம்ப முடியுமா அப்படின்னு யோசிக்கிறான். அப்புறம் அவருக்கு தெரியும் வாழ்நாளில் வசுதேவரை போல ஒரு உண்மை விளம்பி இருக்கவே முடியாது, அவர் உண்மையை சொன்னால் என்றால் வாக்கு வாக்கில் அவர் அப்படி செயல் வீரர் அப்படின்ற விஷயத்தை அவன் புரிந்து கொள்றான். சரி, கண்டிப்பாக செயல்படுத்துவார், எனக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வரப்போவதில்லை அப்படின்னு சொல்லி அவன் வந்து சம்மதிக்கின்றான். சரி, இப்போதைக்கு நான் உங்களை விட்டு விடுகின்றேன், இவளுக்கு பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைக்கும் நீங்கள் வந்து என்னிடம் வந்து கொடுத்து விட வேண்டும் அப்படின்ற சிந்தனையில் அவன் வந்து அவனை விட்டு விடுகின்றான். அப்போ என்னாச்சு, அவர்கள் இரண்டு பேரும் வீட்டில் போய் விட்டு வந்தாச்சு. அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வந்தாச்சுன்ற விஷயத்தில் அவங்களுடைய வாழ்க்கை போய் போய் கொண்டிருக்கு. இப்போ முதல் விஷயம் என்ன நடந்தது, ஒரு வருடத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு முதல் குழந்தை பிறக்கின்றது. இப்போ முதல் குழந்தை பிறந்த உடனே என்ன பண்றார் வசுதேவர், சொன்ன வாக்குக்காக அவர் வந்து கொண்டு வந்து கம்சட்டை வந்து கொடுக்குறார். கம்சட்டை வந்து ஏன்னா வாக்கு வா வாக்கு கொடுத்தாச்சு இல்லையா, அந்த வாக்கை வந்து எப்பொழுதும் வாக்கை வந்து செயல்படுத்துபவர் தான் ஒரு பக்தர், அவர்தான் வைஷ்ணவர் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகின்றது. சொன்ன வாக்கை நம்ம வந்து செயல்படுத்தி காட்டணும். அப்போ அவர் என்ன பண்றார், தன்னுடைய எந்த விதமான புலன்களுடைய அட்டை இது இல்லாமல் திருப்திப்படுத்த முடியாமல் போனாலும் தன்னுடைய குழந்தைகளை எடுத்துக்கொண்டு உடனே வருகின்றார் கம்சனை பார்ப்பதற்காக. அப்ப கம்சன் என்ன பண்றான் அப்படின்னா, எதற்காக முதல்ல யோசிக்கிறான், இந்த குழந்தையை வச்சு நான் என்ன பண்ண போகின்றேன், இந்த குழந்தையை வச்சு என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நாங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள், எனக்கு எட்டாவது குழந்தை மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு அவன் சொல்லி அனுப்பிவிடுகின்றான். அதற்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, அதை சொல்லி அனுப்பிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கிறோம், அவர் வந்துட்டார், ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லையே நம்மளுடைய குழந்தைகளை காப்பாற்றியாச்சு அப்படின்னு சொல்லி காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. அந்த குழந்தையும் வளர்ந்து விட்டாச்சு. இப்பொழுதுதான் அவர் பக்தர்கள் யோசிக்கின்றார்கள். யார் பக்தர்கள்னா யாரு, நாரத முனிவரை போரிய பக்தர்கள். அவர் என்ன யோசிக்கிறார்கள், கிருஷ்ணர் வரேன்னு சொல்லியாச்சு, கிருஷ்ணர் லீலைகளை உடனே கொண்டு வரணும் இந்த பூலோகத்துக்கு. எல்லா விதமான வாசிகளும் விருந்தாவன வாசிகள்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், கிருஷ்ணர் எப்போ வருவார், கிருஷ்ணர் எப்போ வருவார் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப கிருஷ்ணரை எப்படி உடனே கொண்டு வர முடியும்? இவர் போய் முதல் குழந்தையை பெற்றெடுத்தாச்சு, எட்டாவது குழந்தை வரை காத்திருக்கணும், அடுத்து எட்டாவது குழந்தை எப்போ வர்றது, இதெல்லாம் சாத்தியமாகாதே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நாரத முனிவர் கம்சனை பார்க்க வர்றார். நாரத முனிவர் வந்து கம்சனை பார்க்க வந்த உடனே அவன் முதல்ல அவருக்கு வந்து வர வரவேற்பு கொடுத்து அவருக்கு நல்ல மகுது மரியாதை கொடுக்குறான். அதற்கப்புறம் நாரதர் என்ன சொல்றாரு அப்படின்னா கம்சன்ட்ட, கம்சா நீ ஏன் இதை புரிந்து கொள்ள மாட்டேன்றாய், இந்த குழந்தைகள்லாம் யாருன்னு நமக்கு உனக்கு தெரியாது, இவர்கள் எல்லாரும் வந்து தெய்வ குழந்தைகள், இவங்கெல்லாம் வந்து தேவர்கள், இந்த யதுவுடைய எல்லா குடும்பத்தில் பிறக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே தேவர்கள் தான், இவர்களெல்லாம் விஷ்ணுவிற்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கின்றார்கள், உனக்கு எதிரி விஷ்ணு, இந்த விஷ்ணுவை வந்து நீ கொல்வதற்காக இருக்க இருக்கும் இருக்க இருக்கிறாய். அப்ப என்ன பண்ணணும், நீ நீ வந்து இந்த இந்த எல்லா குழந்தைகளையும் கொன்றுதான் ஆக வேண்டும், இந்த குழந்தைகளை கொன்றால்தான் உனக்கு வந்து வரக்கூடிய எதிர்ப்புகள் கம்மியாகும் அப்படின்ற விஷயத்தையும் முன்வைக்கின்றார் அவர். அப்ப இதுதான் வந்து அவன் என்ன பண்றான், அப்ப இவர் சொல்வது உண்மை இருக்க முடியும், இவர் வந்து ஒரு தூய்மையான பக்தர், அவர் சொல்வதில் நூற்றுக்கு நூறு உண்மை இருக்கும் அப்படின்ற விஷயத்தை புரிந்து கொண்டு அவன் என்ன பண்றான், உடனே கொண்டு போய் தன்னுடைய ஆட்களை சொல்லி வசுதேவரையும் தேவகியும் சிறைப்பிடித்து கொண்டு வாருங்கள். அப்ப இரண்டு பேரையும் சிறை பிடிக்கிறாங்க. அவன் வந்து தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே என்ன பண்றான், ஒரு சிறைச்சாலை அமைக்கிறான். அந்த சிறைச்சாலை ரெண்டு பேரையும் எப்படி சிறைச்சாலை வைக்கிறான் அப்படின்னா, கைகள் கால்களிலும் இரும்பு சங்கிலி போட்டு சிறைச்சாலை, அவங்களால நகரக்கூட முடியாது. அந்த மாதிரி ஒரு சிறைச்சாலையில அவங்க எல்லாரையும் வந்து சிறையில் வைக்கிறான் கம்சன். அதனை வந்து வச்சு அந்த முதல் குழந்தையும் கொன்று விடுகின்றான். இப்போ நமக்கு யோசிக்க தோணும், எதற்காக நாரதர் இப்படி பண்ணார், நல்ல ஒரு பிஞ்சு பிஞ்சு குழந்தை அது, அந்த குழந்தையை கொல்லணுமா அப்படின்னு. இவருடைய சிந்தனை என்ன அப்படின்னா, இது எல்லாமே நம்ம வந்து கர்ம வினையின்படி நடக்கின்றது.
இந்த கர்ம வினைன்றது என்ன அப்படின்னா, இந்த குழந்தைகள்லாம் முந்தைய பிறவியில யாராக இருந்தார்கள், அந்த குழந்தைகள் வந்து எப்படி வந்து இப்போது ஏன் கொல்லப்படுகின்றார்கள் சின்ன வயசுல, அவர்களுக்கு என்ன சாபம் இடப்பட்டது, அதெல்லாம் பார்த்தோம் என்றால் நமக்கு புரிய வரும். அப்ப என்ன பண்றார், இந்த ஆறு குழந்தைகள் ஏழு குழந்தைகளும் முதல்ல வந்து கொல்லப்பட்டு விட வேண்டும். அப்பொழுதுதான் என்னாகும், தன்னுடைய குழந்தை இறந்து விட்டதே அப்படின்ற தேவகி என்ன பண்ணுவாள், எனக்கு குழந்தை வேண்டுமேன்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் குழந்தைகளை ஈண்டெடுப்பாள். அப்ப காலங்கள் குறையும். காலங்கள் குறையும் போது என்ன நடக்கும், கிருஷ்ணர் வேகமாக வரக்கூடும். கிருஷ்ணர் லீலைகளை பார்ப்பதற்கு நானும் ஆர்வமாக தான் நிற்கின்றேன் அப்படின்னு நாரதர் வந்து ரொம்ப ரொம்ப அழகான வர்ணனையை கொடுக்கின்றார் அங்க. அப்ப இங்க என்ன நடந்தது அப்படின்னா, அந்த இது வந்து க இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, அவர் வந்து காலநேமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இவர் இருக்கார். காலநேமின்றவரை வந்து விஷ்ணு வந்து கொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி நமக்கு போது அவர் என்ன பண்றாரு, காலநேமியை கொன்று, அந்த காலநேமியை கொன்று கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு அந்த காலநேமியிடம் சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நான் உங்களுடைய குடும்பத்தில் பிறப்பேன். அந்த குடும்பத்தில் பிறக்கும் போது நீங்க என்ன பண்ண போறீங்க, உங்களுடைய தவத்தின் காரணமாக நான் குடும்பத்தில் பிறக்க போறேன் அப்படின்ற விஷயத்தையும் அவர் வந்து சொல்ல வர்றார். அதற்கப்புறம் அவர் காலநேமின்றவன் யார் அப்படின்னா, அவன் வந்து ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தவன். அவன் என்ன பண்றான் அப்படின்னா, முதல்ல கிருஷ்ணருடைய பிறப்பதற்கு முன்னால நான் வந்து அவருடைய சாபம் என்ன இருக்கு அப்படின்னா, கிருஷ்ணரே உனக்கு முன்னாடி பிறக்கக்கூடிய அனைத்து விதமான உங்களுடைய தம்பிகள், உங்களுடைய முன்னாடி பிறக்கக்கூடிய நபர்களை அவர் கொன்று விடுவார்கள், நீங்கள் வந்து அவங்களை பார்க்கக்கூட முடியாது அப்படின்ற விஷயம்தான் அவன் கொடுக்கக்கூடிய சாபம். அதனால தான் என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த ஆறு பேரும் முன்னாடி வந்து ஒவ்வொரு நபர்களாக கொல்லப்படுகின்றார்கள் அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கிறோம். இன்றைக்கும் பார்க்கிறோம். இதே தான் விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அசுரன்றவன் என்ன பண்ணுவான், தன்னுடைய தந்தைன்னு பார்க்க மாட்டான், தாயின்னு பார்க்க மாட்டான், தங்கைன்னு பார்க்க மாட்டான். இப்போ நம்ம நெஃப்யூன்னு சொல்லுவோம், தன்னுடைய தங்கையினுடைய குழந்தையை கொல்கின்றான் கம்சன். இதற்கப்புறம் என்ன பண்றான், தன்னுடைய தந்தையும் சிறைப்படுத்துகின்றான். அவன் என்ன உக்ரசேனையும் சரி சூரசேனையும் சரி எல்லாரையும் சிறைப்படுத்தியாச்சு. அந்த மூணு ஆட்சியும் தன் கையில் எடுத்துக்கொண்டான். ஏன்னா இவர் சொன்ன விஷயம் என்ன, நாரதர் சொன்ன விஷயம், இவங்க எல்லாரும் அங்கே பிறந்துட்டாங்க, எல்லாரும் எனக்கு எதிராக ஆக போறாங்க, இவன் எல்லாரையும் நம்ம வந்து கொன்று தீர்க்கணும், இதுதான் என்னுடைய வாழ்க்கை, அடுத்தவர்களை கொன்றாவது என்னுடைய புலந்திருப்தியை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு அசுரனுக்கு இருக்கக்கூடிய மனோ சிந்தனை. அந்த சிந்தனை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கும் பார்க்கிறோம், நம்ம வாழக்கூடிய மக்கள் எப்படி இருக்காங்க, யாரையும் பார்ப்பதில்லை. குடும்பமா, நண்பர்களா, நம்மளுடைய சமுதாயமா, நம்மளுடைய ஜாதியா, நம்மளுடைய ஊரா, எதையும் பார்ப்பதில்லை. எனக்கு தேவை, அடுத்தவனுக்கு எந்த துன்பம் வந்தாலும் சரி நான் இன்பமாக வாழ வேண்டும். இது ஒரு மிருகத்தனமான வாழ்க்கை. மனிதனாக இருப்பவன் எப்படின்னா, ஒரு சமுதாயத்தோடு ஒன்றி வாழக்கூடிய நபன். அவன் எப்படி யோசிப்பான், நாம எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழ்வோம், எனக்கு சில கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்பட வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவன் தான் மனிதன். அவன்தான் மகாத்மா. அந்த மாதிரி மகாத்மாக்களை உருவாக்குவதற்கு தான் கிருஷ்ணரே வர்றார், கிருஷ்ணரே பகவத்கீதையை சொல்றார், கிருஷ்ண லீலைகள் மூலியமாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ இதுதான் முதல் அத்தியாயத்தினுடைய சிறிய குறிப்பு. அப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம், இரண்டாவது அத்தியாயத்தினுடைய சின்ன குறிப்பை அடுத்த தடவை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா.